மிதுன் ராசிக்காரர்கள் நீங்க யாருன்னு நான் சொல்லட்டா நீ யாருன்றதை நான் சொல்றேன் தெளிவாவே சொல்றேன் அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் நடக்க போதுன்றத நீயே புரிஞ்சுப்ப சரி உன்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோ ஏன் இன்னைக்கு எடுத்துக்கோ ஏன் நேத்த எடுத்துக்கோ அதற்கு முன்தினம் கூட எடுத்துக்கோ பிரச்சனை இல்லை உன்னுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் முடிஞ்ச வரைக்கும் கூட நீ நிறைய அழுதுருக்க மனசுல நிறைய கவலைகள் தேங்கி இருக்கு அதை யார்கிட்ட சொல்லணுன்றதும் தெரியல யார்கிட்ட சொன்னா அதை கேட்பாங்கன்றதும் புரியல உன் மனசுக்குள்ள நீ நிறைய கவலைகளை அப்படியே பூட்டி பூட்டி வச்சுக்கிற யார்ட்டையும் சொல்ல மாட்டேற வெளிப்படையா கொண்டு வந்து யார்ட்டையும் சொல்லணும்னு உனக்கு மனசுல தோண கூட இல்லை எல்லா விதமான கவலைகளையும் உனக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நீ நினைக்கிற அது உனக்கே தெரியும் இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே ஒரு விஷயங்க இவர்கள் அறிவு ஆற்றல் வேகம் விவேகம்ல ரொம்ப வேகமா இருப்பாங்க எல்லா விஷயத்திலும் காரணம் புதன் பகவான் இவருடைய ராசி அதிபதியாக இருப்பதால ஆனா என்ன பிரச்சனைனா இவர்களுக்கு ஏமாற்றத்தை நிறைய சந்திப்பாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஏன்னா இவர்களுக்கு இதெல்லாம் கொடுத்த புதன் பகவான் அன்பையும் நம்பிக்கையும் அதிகமா கொடுத்துட்டார் அதாவது யார்கிட்ட பேசினாலும் சரி எந்த உறவாக இருந்தாலும் சரி அவர்கள் மேல கண்மூடித்தனமான அன்பையும் நம்பிக்கையும் வச்சிருவாங்க இந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த மிதுன் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அதிகப்படியான நம்பிக்கை காதல் விஷயங்கள் போனுச்சு அப்படின்ற போது அன்பு பாசம் ரொம்ப இணை ரொம்ப இருப்பாங்க வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் இருந்தாலும் சரி இல்ல படிக்கும் போதும் சரி இல்ல ஒரு பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சார் அந்த இடங்கள்ல ரொம்ப அதிகப்படிய நம்பிக்கையை மற்றவங்க மேல வச்சிருவாங்க இந்த மிதுன்ராசிக்காரர்கள் நம்பிக்கை தான் இங்க வச்சா என்ன தப்பாங்க அப்படின்ற கேள்விகள் உங்களுடைய மனசுக்கு வரும் ரொம்ப சரியான விஷயம் நம்பிக்கை வைக்கிறத விட அவர் எதுவுமே அதாவது நம்பிக்கை வைக்கிறதுங்கிறது தப்பே கிடையாதுங்க ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் யதார்த்தமான ஒரு விஷயம் கூட ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய வாழ்க்கையில யார் மேல இவங்க அதிகப்படிய நம்பிக்கையை வைக்கிறாங்களோ இவங்க யார்கிட்ட ரொம்ப அதிகமா நெருக்கமா பேசுறாங்க பழகிறாங்களோ அவர்களால இந்த நபர்கள் ஏமாற்றப்பட்டுக்கிட்டே இருக்காங்க வாழ்க்கையில ஒரு நாள் ஏமாற்றப்படுறோன்றது சரிதான் ஆனா ஒவ்வொரு நாளுமே இவருடைய திறமைகளை வச்சு இவர்கள் செய்யக்கூடிய செயல்களை வச்சு பல நபர்கள் பலனடைஞ்சுக்கிறாங்களே தவிர இவர்களுக்கு அதனால எந்த ஒரு பலனும் பயனும் கிடைச்சதே கிடையாது இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு தெரியும் தன்னை ஏமாத்துறாங்களே தன்னை ஏமாத்திதான் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும் ஆனா தெரிஞ்சும் கூட வெளியே காமிச்சுக்க மாட்டாங்க ஏன்னா இவருடைய குணம் அப்படி அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் பாசம் இருக்கிற இடத்துல என்னைக்குமே சரிங்க தனக்கு பிடிச்சவங்க மேல கோவப்படவே தோணாது மனசு வராது மனசு கேட்காது எப்படி நமக்கு பிடிச்சவங்க நமக்கு ரொம்ப நொறுக்கமானவங்க அவங்க மேல எப்படி கோவப்பட முடியும் அவங்க தப்பு பண்ணாங்க நான் இல்லேன்னு சொல்லல ஆனா அதுக்காக அவங்கள நான் எப்படி பேர் அப்படின்னு பல விதமான யோசனைகளை மனசுல வச்சு கோபம் வந்தாலும் சரி வெறுப்பு வந்தாலும் சரி நான் மனசுக்குள்ளேயே கட்டுப்படுத்திக்கிட்டு கவலையாக சேர்த்து சேர்த்து அவ்வளவு அழுதுகிட்டு இருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரன் தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணு தனக்கு பிடிச்ச ஒரு பையன் இவ்வளவு கேவலமா பணத்துக்காக கூட மட்டமான ஒரு விஷயம் என்னன்னா காதல்ன்ற வாழ்க்கையில பிறக்கக்கூடிய பழ நபர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி உடல் தேவைக்காக மட்டுமே காதலை செய்யறாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில மிதுன் ராசிக்காரர்கள் சிக்கி ஏமாந்து சென்னா பின்னா போயிட்டாங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச நபர்கள் தம்பி உங்களுடைய நம்ம இப்படி விரும்புற மாதிரி ஏமாத்தி அடைஞ்சு இதை செஞ்சிருக்காங்க இது எவ்வளவு கேவலமான விஷயம் இப்படிப்பட்ட விஷயத்தை செஞ்சுட்டு போயிட்டாங்க தனக்கு பிடிச்சவங்கன்னு மிதுன் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அழுது இருக்காங்க இது ஒரு பக்கம் போனாலும் மற்ற விஷயங்கள் இவர்கள் சும்மா அழுதுதே கிடையாது அவ்வளவு காயப்பட்டாங்க மிதுன் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் முழுவதுமான மாற்றத்தை கொடுக்க போகும் நீ என்ன வாழ்க்கை ஆசைப்பட்ட அது உனக்கு கிடைக்க போவதற்கான நேரம் இப்போ வந்துருச்சு சரி ராசினுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கணுன்ற போதும் சில மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்திற்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க சரி மிதுன ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் மாற்றம் அப்படின்னு முதலாவதாக என்ன தெரியுமா நடக்கப் போகுது நீங்க இந்த நாள் வரைக்கும் தேடி அலைஞ்சீங்க தேடி சுத்தினீங்க ஒவ்வொரு இடத்துக்கும் போனீங்க ஆனா எந்த இடத்துலயுமே உங்களுக்கான சந்தோஷம் கிடைக்கவே இல்லை நீங்க அழஞ்சது மட்டும்தான் மிச்சமா இருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க அது எப்படின்னா ஒரு பிசினஸ் சம்பந்தமா போறீங்க ஒரு வேலை சம்பந்தமா போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க எந்த ஒரு காரியத்துக்காக போறீங்களோ அதாவது உங்களுடைய தொழில ஒரு பார்ட்னர்ஷிப் வாண்டி கிடைக்கணும் அப்படின்னா அந்த தொழில உங்களுக்கு ஏற்றுமதி ஏற்கமதி விஷயங்கள்ல கொஞ்சம் மாற்றம் ஏற்படணும் இல்ல உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நீங்க கத்துக்கொள்ளும் நினைக்கிறீங்கன்ற போது அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள பிதன்ராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றாங்க அது வெற்றிக்கான பயணமாக இருக்கும் சந்தோஷத்துக்கான பயணமா இருக்கும் நீங்க எந்த ஒரு காரியத்துக்கு போறீங்களோ அதை விட ஒரு சில மடங்கு நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குங்க இங்க வரக்கூடிய காலங்கள்ல ஆனா வெளியூர் பயணங்கள் செல்கிறீங்க அப்படின்ற போதும் அங்க இருக்கக்கூடிய நபர்களை சந்திக்கீங்கன்ற போதும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ரகசியங்களையும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய வார்த்தைகளையும் வெளிப்படையாக பேசாவீங்க நீங்க நிறைய விஷயங்கள் நிறைய நாட்கள்ல எல்லா இடத்துலயுமே உண்மையை பேசுவீங்க இது உங்களுடைய குணம் அதாவது இந்த மிதனராசிக்கார்கள் யார்கிட்ட சொல்லி பொய் சொல்லி எல்லாம் பேச மாட்டாங்க நகவஞ்சனை வச்சு எல்லாம் பேச மாட்டாங்க என்ன உண்மையோ அதை போய் வெளிப்படையா பேசுவாங்க இப்படி பேசுறதுனால நிறைய நாட்கள் என்ன நடக்குது அப்படின்னா இவர்கள் ஒரு பிசினஸ் ஐடியா வச்சிருக்காங்க ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்கன்னா அதை வேற ஒருத்தவங்க திருடிட்டு அவங்க வெற்றி பெற்றுறாங்க கடைசியில ஏமாந்து நிற்கிறது இவர்களாக இருக்கீங்க அதனாலதான் சொல்றேன் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய மனசுல ஒரு ஏம் இருக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குன்னா அதை செஞ்சு காட்டுங்க செஞ்சு முடிங்க அதுக்கப்புறம் வெளியே சொல்லுங்க இது இப்படிதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அதற்கு முன்பு நீங்க பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க ஏமாத்தப்படுவது உறுதியாக்கப்படுவீங்க அதனால மிதன் ராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தை தவிர்ப்பது நல்லது மிதன் ராசியுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்கும் குடும்பத்தாலான தொய்யாத துன்பம் என்பது இருந்துகிட்டே இருக்கு ஒவ்வொரு நாளும் இவருடைய வாழ்க்கையில குடும்ப பிரச்சனை குடும்ப சண்டை குடும்பத்தால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள்ல வருந்திக்கிட்டு இருக்காங்க வேலைக்கு போக முடியல நிம்மதியா அங்க போனா இவங்களுடைய பிரச்சனைக்காக போன் பண்ணிக்கிட்டே உயிர் எடுக்காங்க அங்க என்னால நிம்மதியை வேலை பார்க்க முடியல அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இவங்க போன் பண்ணி என்னை டார்ச்சர் பண்றதுனால என்ன அறியாமலே நான் ஏதோ சில தவறுகள் செஞ்சு என் உடம்புல நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு நான் ஒரு சில நேரங்கள்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என் அறியாமலே நான் என்னையே காயப்படுத்திக்கிட்டு இருக்கேன் இப்படி நாங்க வாழ்க்கையில இருந்திருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் குடும்ப பிரச்சனைகளால எந்த வேலை சம்மந்தப்பட்டதுல படிப்புக்கு போனா கூட படிக்கிற இடத்துக்கு போனா கூட அங்க மன நிம்மதியை இழந்திருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தினுடைய பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வு கிடைக்காவிட்டாலும் ஓரளவுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த இந்த ஒரு விஷயம் மாறினா எனக்கு போதும் சாமி இதை இதை மட்டும் எப்படியாச்சும் எனக்கு மாத்திரீங்களா என்னுடைய வாழ்க்கையிலே நீங்க அந்த கடவுளை எத்தனை நாட்கள் பிரார்த்தனை செஞ்சிருக்கீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு கனவு உங்களுக்கான விஷயத்துல இதை செஞ்சே கொடுக்கல அதாவது இந்த ஒரு விஷயம் மாறினா போதும்னு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் நிச்சயமா சொல்ல முடியுங்க குடும்பத்தாலான பெரும் இடையூறுகளாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில நீங்கும் எதிர்பார்த்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது தீர்வதற்கான நேரமாக இப்போது இருக்குதுங்க இது நாள் வரைக்கும் செல்வத்தினுடைய கஷ்டங்கள்ல அந்த இருந்து வெளியே வர முடியாம நீங்க ரொம்பவே டார்ச்சர் அனுபவிச்சுங்க ரொம்ப நாட்களாகவே அந்த டார்ச்சர் என்பது உங்களுக்கு ரொம்ப மனசுல உள்ள காயத்தையும் உடம்புல உள்ள வருஷத்தையும் கொடுத்துச்சு ஆனா கண்டிப்பா ஒரு நாள் சரியாயிடும்னு நீங்க நம்புனீங்க ஆனா அதுக்கு வாய்ப்புகள் என்பது கிடைக்காமல் போயிடுச்சு உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன்ராசனுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில புதுமுக நண்பர்கள் அறிமுகமாவார்கள் முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்கள் யாராவது ஒரு நபர்களுக்கு உடல் சார்ந்த நோய் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ராசிக்காரர்கள் உடல் சார்ந்த விஷயங்கள்ல குடும்பத்தார்களை கொஞ்சம் கவனத்தில மேற்கொள்வது சிறந்தாக இருக்கும் அது மட்டுமில்ல மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தோடு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல குடும்ப பிரச்சனைகள் நீங்குவதால உங்க வாழ்க்கையில செல்வம் சேகரிப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் அதிகரிக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வீட்டுல இல்லையா திறந்தவர்களுக்கு உடம்பு சரியில்லாம பிரச்சனைகள் வரும் பொழுது உதவிகள் யாருமே செய்ய மாட்டாங்க என்ற இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உங்களுடைய நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கை மிதன் ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்கள் இப்படிப்பட்ட உதவிகள் கிடைக்குமானே தெரிஞ்சிருக்காங்க ஆனா தனக்கு யாருமே இல்ல தான் தனிமரம்னு நடிச்சுட்டு இருக்கும்போது இவருடைய வாழ்க்கையில உதவிகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும் மிதன் ராசிக்காரருடைய முக்கியமான ஒரு பிரச்சனை தெரியுமாங்க இவருடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை ரகசியமா வச்சுக்க மாட்டாங்க நம்ம சொல்லியிருக்கோம் வெளிப்படையா பேசுவாங்க இதனால பல நாட்கள் ஏமாந்துருக்காங்க தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்பிக்கை தருவாங்க நடந்திருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது அதாவது நீங்க இத்தனை நாட்கள் வரைக்கும் நிறைய இடங்கள் ஏமாந்துருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் இருப்பீங்க முக்கியமா நீங்க யார அதிகமா நம்புறீங்களோ தான் உங்களுக்கு ஏமாற்றம் மு வரைக்கும் நடந்திருக்கும் ஆனா இனி அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி உங்களுடைய வாழ்க்கையில காணாமல் போயிடுங்க நீங்க எந்த ஒரு விஷயத்த இனி வரக்கூடிய காலங்கள்ல தொட்டாலும் சரி தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதன் ராசிக்கார்களை கையிலேயே பிடிக்க முடியாது அந்த அளவுக்கு வாழ்க்கையில உயரப் போகிறார்கள் அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை திருமண வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப பெரிய துன்பத்தை பார்த்திருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஆனா திருமண வாழ்க்கையில இவர்களுக்கு திருமணம் ஆகியும் சேர்ந்து வாழ முடியாத பிரிந்து வாழக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க முக்கியமா இவங்களுக்கு திருமணம் வாய்ச்சி குழந்தையும் பிறந்திருக்கும் ஆனாலும் கூட இவருடைய வாழ்க்கையில சேர்ந்து வாழ முடிய வருத்தம் என்பது ரொம்ப நன்றாகவே மனசுல உள்ள வருத்தப்படுத்திக்கிட்டும் காயப்படுத்திக்கிட்டும் தான் இருந்துச்சு சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகவே இல்லைங்க இவர்கள் சேர்ந்து வாழ்ந்து நினைச்சாலும் கூட யாராவது இவர்களை பிரிப்பதற்கான முயற்சிகளை ரொம்ப எளிமையா செஞ்சுட்டு போயிடுறாங்க இவங்களுக்கு கடைசியில ஏற்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை தான் ஆனா இனி சேர்ந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி மனசுல விட நீங்க நிம்மதியா வாழ முடியும் முக்கியமா இதற்கு முன்பு வரைக்கும் கூட இந்த மிதுன் ராஜனுடைய வாழ்க்கையில குடும்பத்திலான பிரச்சனைகளால மனைவியை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் கணவனை கொஞ்சம்